தென்னை வாடல் நோய்க்கு விருட்ச ஆயுர்வேத சிகிச்சை, இயற்கை விவசாயி கிருஷ்ணகுமாரின் வெற்றி பயணம். தென்னை விவசாயிகளை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கும் வாடல் நோய்க்கு சுரபால ரிஷியின் விருட்ச ஆயுர்வேதம் பண்டைய தோட்டக்கலை நுட்பங்கள் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சிகிச்சை முறையை பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளார் கோவை செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி கிருஷ்ணகுமார். அவரது அனுபவம் நவீன விவசாய முறைகளுக்கு அப்பால் பாரம்பரிய ஞானத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. விருட்ச ஆயுர்வேதம் ஒரு காலத்தால் அழியாத பொக்கிஷம். சுரபால ரிஷி சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்னர் தோட்டக்கலை தொடர்பாக சமஸ்கிருதத்தில் எழுதிய விருட்ச ஆயுர்வேதம் நூல் தற்போது ஆங்கிலம் மற்றும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. காந்தி கிராம பல்கலை தமிழாக்கம். இந்த நூலில் உள்ள தென்னை வாடல் நோயை கட்டுப்படுத்தும் வழிமுறைகளை எளிய முறையில் தனது தோட்டத்தில் தயாரித்து பயன்படுத்தியபோது வாடல் நோய் கட்டுப்படுத்தப்பட்டதுடன் காய்ப்புத்திறனும் மண்வளமும் அதிகரித்ததாக கிருஷ்ணகுமார் தெரிவிக்கிறார். கிருஷ்ணகுமாரின் இயற்கை விவசாய பின்னணி. கோபியில் 15 ஏக்கரில் கடந்த 26 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் செய்து வரும் கிருஷ்ணகுமார் இயற்கை விவசாய முன்னோடிகளான நம்மாழ்வார் மற்றும் நில் ஜெயராமனுடன் இணைந்து பயணித்த அனுபவம் கொண்டவர். சுபாஷ் பாலேக்கரின் புத்தகங்களின் 2 மற்றும் 3ஆம் பகுதிகளை ஆங்கிலத்தில் இருந்து தமிழில் மொழிபெயர்த்துள்ள இவர் கொடிவேரி பாசன வாய்க்கால் மூலம் தனது 12 ஏக்கரில் ஆனைக்கொம்பன், கோபிகார், சடைச்சம்பா, கிச்சலி சம்பா, உதிரி ரக நெல்லையும் 3 ஏக்கரில் தென்னை, மஞ்சள், கரும்பையும் பயிரிடுகிறார். தென்னை வாடல் நோயின் அறிகுறிகள் மற்றும் பாதிப்பு. கிருஷ்ணகுமாரின் தோட்டத்தில் 100 தென்னை மரங்கள் உள்ளன. இந்த நோய் தாக்குதலுக்கு முன் 2 மாதங்களுக்கு ஒருமுறை 100 மரங்களில் இருந்து 800 முதல் 900 தேங்காய்கள் கிடைத்தன. தென்னை வாடல் நோய் தாக்கினால் ஏற்படும் சேதம் அதிகம். இந்த நோயால் தென்னை மரத்தின் வேர்ப்பகுதி அழுகி இலைகள் மஞ்சளாகி காய்ந்து உதிர்ந்துவிடும். மேலும் மரத்தின் அடிப்பகுதியில் சிவப்பு நிற கோந்து போன்ற திரவம் வடியும். மண்ணில் உள்ள பூஞ்சானங்களால் இந்த நோய் பரவுகிறது. பாதிக்கப்பட்ட மரங்களை சுற்றியுள்ள மண்ணில் இருந்தே இந்த பூஞ்சானங்கள் மற்ற மரங்களுக்கும் பரவுகின்றன. விருட்ச ஆயுர்வேத சிகிச்சை மற்றும் பலன்கள். கிருஷ்ணகுமார் ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த விருட்ச ஆயுர்வேத ஃபார்முலாவை பயன்படுத்தத் தொடங்கினார். அதன் அற்புதமான பலனாக தற்போது 2 மாதங்களுக்கு ஒருமுறை 2100 முதல் 2400 தேங்காய்கள் கிடைப்பதாக தெரிவிக்கிறார். இது தென்னையின் உற்பத்தி திறன் பல மடங்கு அதிகரித்திருப்பதை காட்டுகிறது. விருட்ச ஆயுர்வேத கரைசல் தயாரிப்பு. இந்த கரைசலை தயாரிக்க மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளை விட அதிகமான நுண்ணுயிரிகள் கொண்ட நாட்டு மாட்டுச்சாணம் மற்றும் கோமியத்துடன் மீன் அமினோ கரைசல், உளுந்து, எள் புண்ணாக்கு, வெண்கடுகு, தவிடு, பஞ்சகவ்யா ஆகியவற்றைச் சேர்த்து முறைப்படி தயாரிக்க வேண்டும். ஒருமுறை தென்னை மரத்திற்கு பயன்படுத்தினால் 3 மாதங்களில் பலன் கிடைக்கும் என்றும் இல்லாவிட்டால் மீண்டும் பயன்படுத்த வேண்டும் என்றும் கிருஷ்ணகுமார் அறிவுறுத்துகிறார். இந்த விருட்ச ஆயுர்வேத முறை ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை தவிர்த்து இயற்கையான முறையில் விவசாயம் செய்ய விரும்புபவர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அப்படி இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.